நாலாவது கட்டமாக பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இன்றைய பேச்சுவார்த்தையில் மாநகராட்சி ஆணையரும் இணை ஆணையரும் கலந்து கொண்டார்கள். நாங்களும் ஆணையர் அதிகாரிகள் மட்டத்தில் பேசுவோம் என தெரிவித்திருந்தோம் நேற்று. அதன் அடிப்படையில் அவரிடம் பேசினோம். இன்றைய பேச்சுவார்த்தை ஒரு விதத்தில் நம்பிக்கை அளிக்கும் வகையில், அதாவது எங்களுடைய ஒரே கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை, மற்ற விஷயங்கள்லாம் நீதிமன்றத்தில் முடிவு கூட்டுருவோம், பணி நிரந்தரத்தை நீதிமன்றம் முடிவு கூட்டுருவோம், அவுட் சோர்சிங் நீதிமன்றம் முடிவு கூட்டுருவோம். இந்த தொழிலாளர்கள் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த அடிப்படையில் பணியில் இருந்தாங்களோ அதே அடிப்படையில் பணி வழங்கணும்னு கேட்டிருந்தோம். அந்த கோரிக்கையை இன்றைக்கி நாங்கள் நாங்கள் சொன்னோம். ஆணையர் வந்து கேட்டுக்கிட்டாரு. இது சம்மந்தமாக நான் வந்து துறை சார்ந்த அமைச்சரையும் செக்ரட்டரியும் கேட்டு முடிவு பண்ணுறதா சொல்லியிருக்காரு. இந்த ஒற்றை கோரிக்கை அடிப்படையில் தான் பேச்சுவார்த்தை, மற்ற விஷயங்கள்லாம் கிடையாது. நாங்கள் கன்சிடர் பண்ணுறன்ற வார்த்தையை, இந்த எங்களுடைய கடைசி ஒற்றை கோரிக்கை கன்சிடர் பண்ணுற வார்த்தையை இப்போ தான் முதல் முறையாக அதிகாரிகிட்ட பேசிட்டு சொல்கிறேன்ட்டு இருக்காங்க. நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், காலையில் தமிழக முதல்வருக்கு வேண்டுகோள் விட்டுருந்தோம், இப்படி சொல்கிறோம். சுதந்திர தினம் வருது, மக்கள் சுகாதாரத்தை சுகாதாரத்தில் பாதிக்கப்படக்கூடாது. நான் எங்களுக்கு வந்து எங்களுடைய சாதாரண கடைசி கோரிக்கை பழைய வாழ்நிலையை கொடுங்கன்னு கேட்குறோம். அது கொடுத்தாங்கன்னா, அந்த வேலையை கொடுத்தாங்கன்னா உடனே பணிக்கு செல்ல தயாராகிறோம். இந்த நிமிஷமே பணிக்கு செல்ல தயாராகிறோம்.
அமைச்சரோட எப்போ பேசிட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு
அமைச்சர்கிட்ட பேசிட்டு எங்களுக்கு தகவல் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கே நடக்கும்போது மீண்டும் பேச்சுவார்த்தை.
இல்லை, இப்பயே அங்கே பேசிட்டு இருக்காங்க, இன்றைக்கே கூப்பிட்றேன்ட்டு இருக்காங்க.
ஆனா இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் சென்னை மாநகராட்சி என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, போராட்டம் ஒரு பக்கம் நடந்துட்டு வந்தாலும் அந்த கம்பெனி ராம்கியோட வந்து ஜாயின் பண்றதுக்கு தயாரா இருக்கணும்னு சொல்லிட்டு ஊழியர்லாம் ஜாயின் பண்ணிட்டு வராங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
இல்லை, உங்களுக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கா காலையிலேருந்து கட்சி ஆளுங்கட்சியினுடைய கவுன்சிலர்கள் மூலியமாக மிரட்டல்கள் வருது. உங்களுக்கு வந்து அரசு வேலை வாங்கி தர்றேன், உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு ஒருத்தவங்க அரசு வேலையை தரோம், நீங்கள் போராட்டத்தில் வெளில வந்துருன்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஃபோன் கால் வருது. தொழிலாளர்கள் நாங்கள் இத்தனை நாள் கஷ்டப்படும் எங்கே போனீங்க, எனக்கு இந்த வேலையை கொடுங்க, எங்களுக்கு அரசு வேலையை வேணான்னு பதில் கொடுத்துட்டு இருக்காங்க. அத்தனை இருந்தும் தொழிலாளர்கள் ஒத்துமையாக இருக்காங்க. எங்களோட நியாயமான அடிப்படையான ஜீவாதாரமான போராட்டம் நிச்சயமாக ஜெயிக்கும். தமிழ்நாடு முதலமைச்சர் நிச்சயமாக எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவார்னு நம்புகிறோம்.
தொடர் பேச்சுவார்த்தையில அமைச்சர்கள் தானே இருக்கணும். இன்னைக்கு நீங்க ஆணையாளரோட போனதை எப்படி முன்னேற்றமா பார்க்க முடியும்?
இல்லை, நாங்கள் காலையிலே கேட்டுக்கிட்டோம், ஆணையர்கள் மட்டும் முதல்ல பேசுவோம் அப்படின்னு கேட்டோம். என்ன பிரச்சனைனா சட்ட ரீதியான பிரச்சனை இருக்குது, நாங்கள் ஃப்ரீயாக பேச வேண்டியிருக்கு. அதனால் வந்து நாங்கள் பேசுகிறோம், அந்த சட்ட சிக்கல் இருக்குன்னு சொல்லிருக்கோம். நாங்கள் திரும்பவும் திரும்ப சொல்கிறதுன்னா, இந்த அரசு சட்டத்திற்கு விரோதமாக அர ஐடி ஆக்டுடைய பிரிவு முப்பத்தி மூணு ஒன்று ஏக்கு புறம்பாக சட்ட மீறல் ஈடுபட்டிருக்கு. அதனால் இதில் நீங்கள் வந்து நீங்கள் பண்ண தவறுலேருந்து உங்களை உங்களை பின்வாங்குவதற்காக ஒரு வாய்ப்பாக இந்த தொழிலாளர்கள் வேலை கொடுன்னு கேட்கணும். இந்த முறை அவங்க எங்களுடைய கோரிக்கையை கன்சிடர் பண்ணாமல் இருந்தவங்க மூணு கட்ட பேச்சை கன்சிடர் பண்ணவே இல்லை. இப்போ அவங்களுடைய ஒற்றை கோரிக்கையை கன்சிடர் பண்ணி அதிகாரிகிட்ட பேசிட்டு சொல்கிறோன்ற தகவல் சொல்லியிருக்காங்க. நாங்கள் இதை ஒருபடி முன்னேற்றமாக மட்டுமே பார்க்கிறோம்.